இது யூடியூப் நடிக்கும் போது
இது நான் சொல்ல மாட்டேன், உடுப்பு மட்டும்தான் நாங்கள் போட்டோம். நாங்கள் தானே
எல்லாம் கொடுக்க போறேன்டா, கொண்டு வரேன். ஆ சரியா. ஆ ஆச்சியா.
ஹாப்பி
வழியா போறோம். அவ அவசரப்படுவா.
கை தட்டி விடல.
என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் உங்கள் சாரு.
நான்
இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் வீட்டை தான் வெளியால் நிற்கிறோம். ஆ
ஓ, ஆனால் நேரம் வந்து பன்னெண்டு மணி.
ஏன் நிக்கிறோம்?
ஆ
எல்லாருக்கும் பயங்கர நித்திர தூக்கத்துல நிற்கிறேன்.
இரவு பன்னெண்டு மணி என்ன சரியா?
இரவு பன்னெண்டு மணி. இப்போ இப்போ பன்னெண்டு மணி. இப்போ சரியா ஒரு பதினொன்று ஐம்பத்தேழு
ஓ,
ஆ, பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சா?
நாங்க பதினொன்று இருபதுக்கெல்லாம் வந்துட்டோமே.
ஆ
ஆ ஏன் வந்து நீங்கள்
ஆ வேற
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியா குட்டின்ற பர்த்டே. என்ன பன்னெண்டு மணி பிறகு பர்த்டே.
ம்
அப்போ நாங்கள் வந்து ஒரு வயசு பர்த்டே வந்து இப்படியெல்லாம் கொண்டாடல. அது வந்து அவள் சின்னன் தானே, அதனால் நாங்கள் கேக்கு அந்த அண்டே கட் பண்ணாங்களே என்ன பின்ன.
ஓ,
கட் பண்ணு.
இப்போ வளர்ந்துட்டா தானே. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்களா?
ஓ, பெரிய
நல்ல உஷாரா நிக்கிறேன் நான் அப்போ.
அதான் அவள் தானே வலிக்கிறா, ஓ தானே அந்த டைமு குளிச்சு வலிக்கிட்டு.
பிள்ளைகள் ரெடியான மாதிரி தான் ரெடியாக நேரம் குளிச்சு.
இப்படி சின்ன பிள்ளைகள் இருக்குங்களோ தெரியும் ஆளுங்களே
ஆமாவா?
யா, ஆ சரி.
ரெண்டு வயசுன்னு சொல்லிடலாம். உண்மையாக அதுக்கு நான் கடவுள் தான் நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் லிதியா குட்டியோட சுபாவங்கள் எல்லாமே அவளோட வயசை மீறின ஒரு இதாக இருக்கு என்ன பார்த்தாலே. அப்போ தானே எல்லாம் வலிக்கிட்டு நல்ல இதாக நிற்கிறா. அப்போ நாங்களும் எங்களுக்கு சந்தோஷம்.
இது போய் தானே அவள்
ஆ உடுப்பு எல்லாம் நான் நீங்க நின்று பார்க்கல.
ஆ சரி, அம்மாவா என்ன?
ஆ இது நான் சொல்ல மாட்டேன். உடுப்பு மட்டும்தான் நாங்கள் போட்டு நாங்கள் தானே தலை இழுக்கிறா, தானே மோதிரம் மட்டும் கேட்டெல்லாம்
ஆ, அந்த செயற்பாடுகளை
ஓ,
போடுறா, தானே
சொல்லுப்படுதானே புரியவே
ஏ வந்தோடனே எல்லாம்
சப்பாத்தல்
போட்டுப்படுவாங்க.
காட்டுப்படுது. புது சப்பாத்து அந்த
ஆ எல்லாம் காட்டுறா. அப்போ அவள் வந்து எல்லாமே தானே செய்கிறான்.
ஆ,
அப்போ எங்களுக்கு நல்ல சந்தோஷம். அப்போ இன்றைக்கு நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து பன்னெண்டு மணி கேக் கட்டுவோம். ஒரு ஞாபகம் இருக்கும் தானே.
கண்டிப்பா.
நாங்கள் வளர்ந்தாக்கள் எல்லாருமே பன்னெண்டு மணி கேக் கட் பண்ணுறோம். நாங்கள் ரெண்டு வயசு
ரெண்டாவது பர்த்டே. ம் ம்.
ரெண்டாவது
ரெண்டு வயசு டக்குன்னு வந்துட்டு தானே.
ஓ, இப்போ நேரம் வந்து பன்னெண்டு மணி ஆயிருக்குமோ நினைக்கிறேன் என்ன?
ஆ அப்போ நாங்கள் இனி உள்ளுக்குள்ளே போவோம்.
அவ போய் சரியா பட்டோணும் பன்னெண்டு மணிக்கு.
கண்டிப்பா.
ஆ
உள்ளுக்கே ஒரு சிலர் வந்து நிற்கணும், கண்டிப்பா அதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே லிதியா குட்டி என்ன கண்டிஷன்ல இப்போ எப்படி எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கான்னு சொல்லி நேரடியாக போய் பார்ப்போம்.
பார்க்கலாம், நேரடியாக பார்க்கலாம். என்ன உண்மையாகவே நான் இப்போ வர்றதுக்கு முதல் அணுவை கூப்பிட கொஞ்சம் பஞ்சு பட்டுறேன்னு சொன்னால் இப்படி
ஓகே.
ஏ
இருக்கிற நேரங்களில் கூப்பிட கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஏ, இந்த டைம்ல.
எங்களுக்கு எல்லாருமே அப்படித்தான் நாங்கள் நினைச்சிட்டாங்க. பிறகு பார்த்தோம் எங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தது அப்படி செய்யணும்னு சொல்லி.
ஆ செய்யணும்.
அப்போ சரியானுட்டு எல்லாம் சந்தோஷமா
இதுல என்ன இருக்கு?
ஆ சரி.
ஓகே வாங்க உள்ளுக்கு போவோம்.
வாங்க.
பன்னெண்டு ஒன்று
இப்போ சரியாக பன்னெண்டு மணி
பன்னெண்டு பன்னெண்டு மணி. இப்போ பன்னெண்டு ஒன்றுக்கு இது டீம் டீம் அடிக்கும் போது நிதியா எங்க பன்னெண்டு மணி ஆச்சு.
இதே குட்டி ரெடியாக. ஆமாம், ஆனால் பன்னெண்டு மணிக்கு இது சொல்லாது. ஏன்டா பத்து மணி மட்டும் தான் சொல்லும்.
ஆனா நீங்க செக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ அவர் பார்க்குறா.
ஆமாம், ரைட்டா.
பிறந்த வாழ்த்துக்கள்.
இந்தியா குட்டிக்கா என்ன வாக்கு தட்டம் பாப்பா
கையை தெரியல.
அது சொல்லாது.
ஆ ரைட்டு
சொல்லாது.
ஆமாம், அது பத்து மணியோட சரி.
ஏ அப்ப பேர் வச்சுக்கிறீங்க.
ரைட்.
நான் அப்படியே யோசிச்சேன்.
என்ன வெப்பம்
எடா கடவுளை, சரி கொண்ட வைங்க.
ஆ சரி, அப்போ வைங்கோ.
இதுதான்.
நானும் இதை சொல்லுவேன். சரியா
சரி, ஆ குழம்பு என் பிள்ளைக்கு வேறாம இருந்துட்டா
ம்
இருந்து கொண்ட அம்மாவா?
இப்போ. ஆ இதே குட்டி வேறாம இருந்துட்டு அவ்வளோ குழம்பு.
எலும் எலும்.
ஆமாம் ஆமாம் ஆ குழம்பு.
லிதியா குட்டி ஒளிம்பினா தான் பிள்ளைங்க சட்டையெல்லாம் தெரியும்.
ஆய் ராய், இப்போ பாருங்க, லிதியா குட்டியை நம்ம வந்து விட்டாச்சா?
அழகான சட்டை பாருங்க. ரெண்டு பேரும் பச்சை கலர்லயே நிற்கிறேன்.
இந்தியா குட்டி, இந்தியா குட்டி, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
பன்னெண்டு மணி விட்டு திருவிழா வந்தேன்.
ஹாய்,
ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஹாய்.
ஹாய்.
வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க எல்லாருக்கும்.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம், வணக்கம். ஓ ஆ தண்ணியோ? ஆ தண்ணி தான். வணக்கம் சொல்லுங்க.
சரி, அப்போ கேக் மட்டும் வாங்க. இப்போ நாங்கள் கேக் வெட்டுறதுக்கு போட்டு வெட்டுவோமே.
ம் ஓ ஜெபமணி
நாளைக்கு நாங்கள் மிச்சம் இப்போ இப்போ இரவு பன்னெண்டு மணிக்கு வழியாக நாங்கள் சொல்கிறோம், ஜெபம் பண்ணி போட்டு கேக்கை வெட்டுவோமே. பிதாவே இயேசு நாமத்தினால் நம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. மகளை இந்த கடந்து வந்த நாட்கள் எல்லாம் ஒரு வயசு வரை கண்மணி போல் பாதுகாத்திருக்கிறீர். இந்த ரெண்டாவது புதிய வருடத்துக்கு சேரணி கிருபை அளிச்சிருக்கிறீர். அதுக்காக கோடி சோத்திரம் ஆண்டவரே, கோடி சோத்திரம். ஓ மகளை உம்முடைய இரத்த பாதுகாப்பில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. வரும் நாட்களில் நீர் கூடவே இருப்பீராக. உங்கள் நல்ல பலத்திலும் ஞானத்திலும் சுகத்திலும் ஆரோக்கியத்திலும் ஆண்டவரே விளங்க கிருபை அளிப்பீராகப்பா. உம்முடைய வல்ல கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் மகளை, கூடவே இருப்பீராக, பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல ஆமென், ஆமென்.
அம்மா ஜெபம் பண்ண, அம்மா ஜெபம் பண்ண.
அம்மா ஜெபம் பண்ணுவோம்.
கடை போடாது.
அப்போ அம்மா ஜெபம் பண்ணிடுங்க.
ஆ ஜெபம் பண்ணியாச்சு.
ஆ ஜெபமணி விடுங்க அப்பாவுக்கு. ரைட்.
அம்மா சரியா? அப்போ
ஆ
சரி
பிள்ளை கேட்க மாட்டேன் அம்மா. சரி, கொஞ்சம்
சரி.
பாட்டு முச
கையில் எடுங்க. ஆ ஹாப்பி பர்த்டே.
பர்த்டேக்கு பாடுவோம்.
பிள்ளை வெட்டுவோம், இங்கே வெட்டி இப்படி வெட்டுவோம் கேட்க சரியா?
அவ வெட்டுவா, அவ வெட்டுவா.
சரியா?
வெட்டுங்க.
இப்ப இல்ல, இப்ப இல்ல,
இப்போ இல்லையா?
நீங்கள் நில்லுங்க, நீங்கள் இருக்கிறது.
இப்ப இல்ல, வருவாங்க.
ஆ பிள்ளை வெட்டுங்க.
ஆ சரி, பாட்டு படிங்க.
ரைட் பாடு, எல்லாம் பிள்ளைங்க பாடுங்க.
ஆ
சரியா?
Right.
கொஞ்சம் to
Happy birthday
ரெண்டு காலம் வெட்டுங்க.
you.
Happy birthday to
Happy birthday to
to
you.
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 Happy birthday dear Lydia
Happy birthday, dear Divya.
Lydia குட்டி.
எல்லாரும் என்ன பாட்டு?
Happy birthday.
Happy birthday. என்ன சோர்வா இருக்குது லிதியா குட்டி?
ஆ
கைதட்டாடா
ஆ
கைதட்டல கைதட்டல கைதட்டு கைதட்டு.
கையெழுங்க, பிள்ளை கையெழுங்க.
அங்க கைதட்ட இப்படி இல்லை, இப்படி இப்படி.
அப்படி கையெழுங்க, அப்படி கையெழுங்க.
ஆ தட்டு.
ஆ பாட்டு பாடுங்க, ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடுங்க.
தீத்துறாங்க.
ஒரு நன்றி பாட்டு பாடுங்க.
நன்றி சொல்லுங்க.
ஒரு நன்றி பாட்டு பாடுங்க. நன்றி.
நன்றி. ஆ ரைட். அப்ப கேக் வெட்டுங்க.
யாருக்கு தீத்துறாங்க?
அப்ப பாட்டு படிங்க. பாட்டு உச்சிட்டு போனோம்.
வச்சு போங்க.
ஆ சரி சரி, அப்போ கேட்க பாட்டுங்க.
ஆப்பிள் விட்டுங்க.
கேட்க பாட்டி இப்போ தீத்திடுவோம்.
யாருக்கு தீத்துறாங்க?
யாருக்கு தீர்த்துறீங்க
கேட்க வட்டி தீத்துவோம்.
அப்பா மேல தீத்துறா.
பாப்பா?
அப்போ வட்டி தரலாமா?
வட்டி கையில் கொடுங்க,
லியா குட்டி யாருக்கு வட்டி தீத்த போறான்னு பாப்பா முதல்.
ரைட்.
கையில் கொடுங்க. அவ தான் சாப்பிட போறா இப்ப.
அவ பிடிச்சி.
சரியா சொன்னீங்க.
அங்க அவன் சிரிப்பா
ஆமா.
சரி, இந்தாங்க கேட்க தீத்துங்க.
இங்க பாருங்க அவன்.
நான் தான் சாப்பிடுவேன்.
ரைட். யாருக்கு
இல்ல நீ கூட நான் தீத்துறேன்.
ஆ இந்தா கேட்க தீத்துங்க, அது கேட்க தீத்துங்க.
பாவம், யாருக்கு தீர்த்துறீங்க பாப்போம்?
ஆமாம், ரைட்.
அம்மா அச்சா புள்ள.
ஆச்சா பிள்ளையா.
அடுத்தது யாருக்கு?
எப்படி பாசம் வச்சுக்கன்னு தெரியாம.
ரைட், அடுத்த கொடுங்க. அவ தான் சாப்பிட்றது தான் ரெடியா நிக்கிற பாப்பா.
அவன் தான் சாப்பிட தான் ரெடியாக இருக்கிறேன். ரைட்டா?
அது எடுங்க
ஆனா ஆவா
ஆ பிள்ளை பிள்ளை சாப்பிடுங்க. சரி சரி.
சிரிப்பை பார்த்தீங்க
அவ அப்பாக்கு தீத்தல லிதியா குட்டி தீத்துங்க அப்பா.
ஆ ஆ அப்பா
அப்பா போடுங்க போடுங்க தீர்த்துவா.
பொறுங்க பொறுங்க. அப்பா தீத்து.
அவ சாப்பிடுவோமா? ஆ
ஆ தீர்த்தா. ஆ ஓ
அப்பாவுக்கு தான் முதல் தீர்த்து கொடுப்பேன். அவ தீர்த்துவா மெட்டாக்களுக்கா.
பிள்ளைக்கு அம்மா தரலம்மா.
அம்மா தீர்த்துங்க.
வேண்டாம் சிங்கமே.
ஐயா தானே?
அம்மா தரல.
அது தான் கொத்துவாள்.
ம்
அம்மா கையில இருக்க சாப்பிடுடா. ஆ சாப்பிடு.
ஆ ரைட். இப்போ யாருக்கு தீர்த்த போறீங்க?
சரி நான் போவோம்.
யாருக்கு தீர்த்த போறீங்க?
சரியா?
லிதியா குட்டி விட்டு தீத்திட்டு.
எல்லாம் தோன்றாங்க வேண்டாம்.
ஆ சரியா. எல்லாரும் வந்து தீ தீயா தீ தீ வாங்க.
ஆ சரியா, நாங்கள் போவோமா?
சரி வாங்க, பாய்.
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 கேக் வாடியாச்சா?
கை தட்டுறவா? சரி
அச்சா அச்சா.
நன்றி சொல்லல.
சரி.
லிதியா குட்டி அப்ப தீத்துங்க.
தாத்தா தாத்தா தீத்தல் தாத்தா.
ஆ அப்பா
தாத்தா தாத்தா தாத்தா.
தாத்தா தீத்திட்டு
ஆ
ஆ அவ நான்
ரைட்.
சரி, இதை குடி அதான் என்னோட பிள்ளைய கொஞ்சம்
சாப்பிட்டு
லிதியா குட்டியை கொஞ்சுங்கோ.
தீர்த்து வரேன்.
பஞ்சு விடையில
ஆ ஆ
எல்லாரும் லிதியா குட்டியை கொஞ்சுங்கோ.
ஆ அப்போ
ஆ
தாத்தா தீத்தல் லிதியா குட்டி.
அச்சா அச்சா. ஆ
தாத்தா தாத்தா
தாத்தாக்கு
தாத்தாக்கு தீர்த்து விட
தாத்தா கேக்கு
அம்மா முதல் சாப்பிடட்டும், கொஞ்சம் பொறுங்க, சாப்பிடுவோம்.
கொஞ்சம். ஓ, ஆள் சாப்பிடுது.
ஆ முடிஞ்சிட்டு சரி.
ஆ
தாத்தாக்கு தீர்த்து விட.
தாத்தா கேக்கு தீர்த்துடும்.
தண்ணி கொஞ்சம் எடுத்துன்னு வாங்க.
தண்ணி கொடுக்க போகிறோம்.
தண்ணி தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
தாத்தாக்கு தீர்த்து விடு.
தண்ணி எடுத்துன்னு வாங்க.
எல்லாரும் எல்லாரும் தீர்த்து விடு.
தாத்தா கொடுங்க தாத்தா.
நீங்கள் அதில் வெட்டி கொடுங்க வாங்க.
ஆ ரைட், கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ
கொஞ்சம் தீத்துக்கோ தாத்தா. இது இல்ல.
ஐயோ, இல்லை இல்லை இல்லை.
ஆ சரி, அப்பல எதை தீத்துங்க? இது தாத்தா தீத்து.
ஆ ரைட் தாத்தா.
ஆ ஆ ஆ
ஆ ஆ
ஆ
ஆ கை கை தட்டி விடல.
ஆச்சா
அச்சா அச்சா.
தண்ணி கொஞ்சம் எடுத்துன்னு வாங்க, அவளை கொடுக்க.
சரியா. ஆ தாத்தா கொடுத்தாச்சு. இனி வாங்க.
ரைட்.
ஆ
என்ன
மாமா
என்ன
அப்ப அத்தை நிக்கிறத
அவ கேக் வர வர கேக் தாத்தி விடுறேன். எது இதோ இதோ
போட்டாம் உங்களை கேட்க மாட்டான் போட்டாம்.
நான் தானே குழந்தை பார்த்து சொல்றேன் முதலே.
அடியே
ஆ போகிறோம் போகிறோங்க.
அப்போ கட் பண்ணு கட் பண்ணு.
ஆ பிள்ளை கட் பண்ணி
அவ
ஆ தண்ணி கொஞ்சம்
தீத்துங்க.
கட் பண்ணி தீத்தவளா
கொடுங்க.
ஆ நல்லா குடிக்க போய் அம்மையா.
லிதியா குட்டி
ரைட், தண்ணி என்ன பாருங்க.
இப்போ கேக் சாப்பிட்டாலும் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறோம் மாமா.
ஆ ரைட்
குடிச்சு குடிக்கிறா.
அவன் தண்டை முதல் தண்டை சாகந்து.
தண்ணி தாங்க வலிக்கிற.
அச்சா அச்சா.
ஓ விக்கில
ரைட் ரைட். காணும் காணும் காணும்.
சரியா?
தண்ணி வைங்க. ரைட்.
ஆ காணுங்க.
காணுமே. அச்சா.
ஆ இப்போ கேக் கேக் காத்திட்டோம்.
கேக் தீத்துங்க.
ஐசிங் வேணும். இல்லை நான் உனக்கு தரல, உனக்கு தரல. போகிறேன், நான் சண்டை போடுறேன்.
தாத்தா பட்டுறேன்.
ஆ அப்போ பட் பட்
ஆ லிதியா குட்டி தீத்த போ மாமாக்கு தீத்துங்க.
லிதியா குட்டி தீத்துங்க. யாருக்கு முதல்ல தீத்த பண்ணு பாப்போமே.
இதே அப்படி தீர்த்து எல்லாருக்கும்.
ஆ ரைட். வட்டி
ஆ பாப்போம் யாருக்கு.
ஆ அத்தைக்கு மாமாக்கு யாருக்கு முதல்ல பாப்போம்.
தாரேன், வட்டி தாரேன்.
ஆ சரி குடும்பம் லிதியா டேரு தீத்துறான்னு பாப்போம்.
மறுபடியும் இந்த வழக்கையில் யாருக்கு?
ஆ தீர்த்து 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 வரேன்.
யாருக்கு?
ஆ
பத்திக்காரு அச்சா
ஆ
ஆ மற்ற மட்டும் தான் மட்டும் தான்
அச்சா.
அத்தை கொடுங்க.
பட்
தான் தான் தீத்தோணுமா
தான் தான் வட்டி தீத்தோணும்.
நான் பட்டி தரேன்.
அத்தைக்கு? அத்தைக்கு தீத்துங்க.
புளிக்குது.
ஆ அச்சா ஆ அச்சா.
இப்படியே கொடுக்குற தீத்தோணும்.
ஆ தீதம் தீதம்.
நான் சாப்பிட்டு போங்கொண்டு
என்ன கேக் புளிக்குது?
ஆ
புளிக்குது.
ம்
புளிக்குதோ?
புளி. ஆ ஆ இல்லை இல்லை கொஞ்சம் அவ வட்டிதான்.
தரக வேண்டாம். காணுமா பிள்ளை?
அண்ணா காணுமாம்மா பிள்ளைய காணுமே.
கண்ணாடி எல்லாம் கரைக்குது.
அச்சா
இனிப்பாமுங்க.
இனிப்போ
ஆ
உரப்பா ஒரு ரோல் விழுந்துருக்கலாம்.
கொஞ்சம் இப்போ
ஆ இதுல தீர்த்து இந்தாங்க.
கை கொடுங்க.
வேண்டாமா?
ஆ
சரியா?
அவ கேக் சாப்பிட முடியா?
சரி, அப்போ கை தட்டுவோம்.
கை தட்டி விடுங்க. கை தட்டணும், இதை தான் தட்டு.
ஆளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
கை தட்டுங்க.
நித்திரம்.
ஆ கை தட்டுங்க.
சொக்க தட்டையில சொக்க
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கை தட்டு, கை தட்டுடா. ஆ நிற்கிறோம்.
சொக்க தட்டையில.
அஸ்வினே கை தட்டுட்டோம் தட்டாம இருக்கு.
ம் இப்போ
ம்
லிதியா குட்டின சட்டை நல்ல வடிவா இருக்கு பச்சை கலர்ல.
நாங்கள் என்ன முதன் முதல் லிதியா குட்டியின் தொட்டில் ஆட்டு நிகழ்வு என்ன வீடியோ ஒன்று போட்டாங்கள்.
ஆமாம்.
அப்போ நிறைய வியூவர்ஸ் அதுக்கு வந்த அந்த வீடியோவுக்கு. அப்போ அண்ணாவும் அந்த யூடியூப் சேனல்லாம் இல்லை இல்லை அந்த தொட்டில் ஆட்டு விழாவுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு அதுலேருந்து தான் கூடுதலாக எங்களுக்கு மற்ற வீடியோக்களும் பார்க்க ஒழுக்கிட்டாரு என்ன.
ஸ்டார்ட். ஓ நீங்கள் ஸ்டார்ட் அப்போ தானே? ஆமாம்.
அப்போ அதான் இப்போ இன்றைய தினம் பன்னெண்டு மணிக்கு லிதியாவுக்கு கேக். இப்போ நாளைய தினம், நாளைய தினம் இன்றைய தான் என்ன, இப்போ நாளைய தினம் ஒரு ஃபங்க்ஷனாக நடக்க போகுது.
ஃபங்க்ஷனோ
என்னாலும் பன்னெண்டு மணிக்கு லிதியா கேக் கட் பண்ணணும் பண்ணோன்னே உடனே நான் முடிவு எடுத்துட்டேன், வந்து நிற்கணும் பண்ணி பதினொன்றரைக்கெல்லாம் வந்துட்டோம். ஏன்னா முதல் முதல் நாங்கள் எங்களோட வீடியோ ஓடினதே லிதியாண்ட அந்த தொட்டிலாட்டு நிகழ்வு தான்.
தொட்டில் ஆடு கூடாது.
அது இப்போ ஊரில் போய் பார்த்தாலும் அது ஒரு பெரிய நாட்டிலிருந்து செய்த மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அழகாகவும் லிதியா குட்டியும் அப்படி ஒரு அழகா என்ன என்ன ஓமா என்ன
ஆ
அம்மாட்ட கொண்டு விடுறோம்.
அப்போ தூக்கட்டா இருக்கா?
ஆ சரி தூக்குங்க.
தூக்கட்டா
ஆ
ஆ பாத்தீங்களா இப்பதான் அந்த சட்டை அழகு எல்லாம் தெரியுது என்ன?
எங்க அங்கே கை தட்டி விடையில இருக்கா?
கை தட்டுங்க.
ஆ
அச்சா
அங்கே பாய் காட்டி விடுங்க.
பாய்.
போமே.
ஆ கண்ணுக்கு நித்திர வந்துட்டு.
அவன் நித்திர வந்துட்டாளுக்கு என்ன பன்னெண்டு
ஆ
அதை விட பன்னெண்டு மணிக்கு பிறகு மால் முடிஞ்சிருக்கிறா.
மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
என்னண்டு எப்படி நீங்க கொல்லவே
முடிஞ்சிட்டு நித்திர கொள்ளவே இல்லைவா?
சரி, எவ்வளோ ட்ரை பண்ணி
இல்லை?
நித்திர கொள்ளவே வாங்க எல்லாம் வந்தது
நாங்கள் நித்திர ஓடல
இல்லை.
தானே இப்போ.
உள்ள மாட்டோம்.
ம்
சரி, சந்தோஷம். ஆ ஆ பார்த்துங்க, இப்போ சாப்பிட்டா.
ஆச்சா தண்ணியை பக்கத்தில் ஊற்றிடுவா.
காணுமா?
சரி சரியா?
ஆ
சரி,
ரைட். என்ன தூக்கின்னு வருது?
அவன் உங்களோட வேலை பார்க்க
நான் பயப்படுறா.
ஆ கொண்டாங்க.
தூக்கட்டாமா பாத்தீங்களா?
முகத்தை துரைச்சி போட்டு துரைச்சி.
சரியா அப்புறம்
ரைட். நம்ம சின்ன சின்ன
ஆ சரி ஆ
செஞ்சு
சின்ன தீர்த்துங்க ஆளுக்கு.
மாமா பிறந்த வாழ்த்துக்கள். சுகாதாரையில்
ம்
ஆ சரியா.
ஆ
கைதாட்டி விடையில,
பிறந்த வாழ்த்துக்கள்.
ஆ
கைதாட்டி விடையில.
நாங்கள் தேவையில்லை ஆளுக்கு பக்கத்துல.
பிறந்த நாட்காரர் தான் வேற வச்சு அம்மா கொடுக்குறா.
சரி, பிள்ளை கேக்கு தீர்த்துவோம்.
ஆ
ஆ ஆ
ஆ ஆமா.
நானும் தீத்துட்டேன் கொஞ்சம் கொஞ்சமா தீத்தேன் நான் பிள்ளையா அவன்
ம் அப்படியே தண்ணியும் கொடுங்க குடிக்க.
ஆ
போட்டு போட்டா
ஆளுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க குடிக்க.
அது அவ கொடுங்க, தீட்ட போகிறோம் அவங்களுக்கு.
என்ன தீத்தல அப்ப கேக்கு லிதியா குட்டி
ஏஞ்சல் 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 அங்க ஏஞ்சல்
நித்தா ஏஜி நித்தா
கொஞ்சம் நிற்கோ கொஞ்சம்
ஏஞ்சல் வந்து பத்தரை மட்டும் முழிப்பு இருந்தது அந்த பிறந்த நாள் வரணும் சொல்லி.
ஓ பிளாச்சிச்
ஆனால் நித்திரா போயிட்டா. இந்தா மாமாவுக்கு தீர்த்து.
ஆ சரி.
எனக்கு எனக்கு டீச்சர் எனக்கு ஆ
அத்தை அத்தைக்கு தீர்த்துரும். சரி.
அச்சா அச்சா கைதட்டல பாருங்க. போட்டோ விட்டு அப்ப போட்டோ விட்டு
ம் ஆளுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க குடிக்க.
இல்லை, தண்ணி குடிச்சா
சோமா விட்டு
தண்ணி குடிச்சா தான் கதைப்பா.
சரியா? இதை விட்டு பா. என்னப்ப
சி லிதியா குடி, லிதியா குடி பிள்ளை யார் இந்த கேக் பண்ணி தந்தது? அம்மா பண்ணி தந்ததா?
அம்மா வாங்கி தந்ததா?
அம்மா
சரி, அப்புறம் நாங்கள் விட்டுருவோம்.
ம் சரி சரி. ஓமா போட்டா.
ஆ ஆ சரி.
ஆ
தண்ணி தண்ணி கொடுங்க.
தண்ணியா தண்ணியை கொடுங்கடா.
தண்ணி அப்படி அப்படியே ஆமா
தண்ணி குடிச்சு அந்த கேக்
தண்ணியும் குடிச்சு குடிச்சு கேக்கு சாப்பிட்டு கொண்டிருக்கு. ஏன் இப்போ கொடுங்க.
அந்த ஆத்தி
இதை குட்டி கவனம் கேக்கு கிரீமெல்லாம் தொட்டு ஆதி தீத்துவோம். ஆதிக்கு லிதியா குட்டிக்கு நாங்கள் தீத்துவோம். பிள்ளைக்கு என்ன லேட்டாக போச்சு நாங்கள் தீத்தக்கூடாது.
ஓ
ஆதி
ஆதிக்கு ஆ பிள்ளைக்கு
கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க.
ஆத்திக்கு தீர்த்தட்டா
ஆ அச்சா ஆதி தீத்துவோம் ஆதிக்கு.
ஆ நல்லா தலையாட்டி ஆட்டி சாப்பிட்றதானே.
தண்ணி தான்
ஆமா, தண்ணியும் குடிச்சுட்டான்.
ஆ
அது க்ரீம் தானே?
கவனம்.
தண்ணி விடாங்க நித்திர
ரைட்.
ஆ காணும் பிள்ளைக்கு.
முடிச்சாங்க.
ஆத்திக்கு தீர்த்தட்டா
லிதியா ஆதி தீத்துவோம்.
எல்லாரும் தீர்த்துட்டு இல்லை இல்லை.
ஆதிக்கு ஆதி குட்டி தீத்துவோம்.
ஆ லிதியா லிதியா கூட்டி தீர்த்துங்க எல்லாருக்கும்.
ம் அதான்
ஆ
அஸ்டினுக்கு கொடுங்க, அஸ்டினுக்கு.
அச்சலுக்கு
ஆ தீர்த்தேன்.
ஓ
கொடுங்க கொடுங்க.
காணும் காணும் கேக்கு எல்லாம்
ஓ
ஆள்கிட்ட கையில கொடுங்க எல்லாருக்கும் தீர்த்த
லேட்டாக போச்சு.
ஆ காணுமா.
சொல்லி.
ஆ அவா தீத்தட்டும் இல்லை இருக்குமா.
ஓ அப்படி செய்யலாம்.
ஓ
ரைட், அவங்க வாங்க பாருங்க.
கட்டி கொடுங்க தீர்த்த.
இந்த அண்ணாக்கு தீத்துவோம்.
ஆ கொடுங்க அண்ணா
அண்ணா ஜது
ஆள்கிட்ட கையில கொடுங்க
கொடுங்க.
அண்ணாக்கு ஜது அண்ணாக்கு பிள்ளைய தீத்தவனம் காணுமா?
எல்லாருக்கும் தீர்த்து தீர்த்த கொடுங்க. கையில
அண்ணா தீத்து
அவ வட்டி கொடுங்க கொடுங்க. வட்டி கொடுத்தா சின்ன வட்டி கொடுங்க.
கிடா கிடா
என்ன செய்யறா?
தொட்டு கையில எடுத்து
என்ன பிரஸ் பண்றா?
ஆச்சா. ஆ வட்டி கொடுங்க வட்டி கொடுங்க.
வெட்டி கொடுங்க வடிவ.
ஆ கேக்கு உங்க
அவ தாண்டுண்டா அவ கொடுக்காங்க கேக்கு காணும்.
தீத்தாத ஜது வேணாங்க.
ஓ கவனம் உங்க அளிக்கிறான்.
அவன் தனக்கு தீர்த்து சொல்ல தான் தான் வேண்டி வேக வச்சிருக்கிறான்.
ஓ
அஸ்வினுக்கு தீர்த்தி விட இல்லை.
இல்லையா காணும் பிள்ளைக்கு.
காணும் பிள்ளை காணுமே வேணாம்
லிதியா கொடுக்காங்க நீ கேக்கா. ஆ சரி நீ அண்ணா கொடுத்து கொடுங்க கேக்கு தின்னட்டு.
அண்ணாக்கு எடுத்தாங்க அண்ணாக்கு.
வட்டி கொடுங்க சாப்பிட்டு.
அண்ணா கொடுங்க, தீர்த்து விடுங்க.
அண்ணா தான்.
அவ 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 தான் சாப்பிடுவா கவனம்.
பிள்ளை
அங்க அஜினே டீச்சர் அச்சனுக்கு
ஆ சரி சரி. அர்ஜுன் தீர்த்துடும்.
அச்சுல காணும்
அச்சனுக்கு அங்க அச்சன் பாக்குறேன்.
அர்ஜுன் பார்க்குறேன் அர்ஜுன் பார்க்குறேன்.
அச்சன் அச்சன்
இந்த அர்ஜுன்
இல்லை
பல்லு
ஆ நீங்கள் வட்டி கொடுக்கணும் படிப்ப.
இல்லை
லிதியா குட்டி
காணும் காணும் காணும்
எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்க. யாருக்கு தீர்த்துறான்னு பார்ப்போம்.
தண்ணியா தண்ணியா
எடுத்து கொடுங்க கையில.
தண்ணியா? ஆ சரி, இந்த கேக் தர
கேக் எடுத்து கையில கொடுங்க.
இல்லை இல்லை கே கவனம் கவனம்மா கவனமா.
தண்ணியா.
ம்
காணும் காணும் பாவம் குழந்தைகளை கூட
உனக்கு நித்திர உச்ச கட்டமா?
ஆ
தீட்டாதேங்க விடுங்க கேட்கான.
நிற்கிறது பெரிய சந்தோஷம்.
ம்
இல்லை கையில எடுத்து கொடுங்க.
நிறைய அப்படி பாருங்க.
அங்கே தீர்த்துட்டோம்.
மாமா தீத்துங்க மாமா
மாமாவுக்கு தீர்த்துங்க.
ஆ கொடுங்க கொடுங்க தீர்த்துருங்க தீர்த்துருங்க.
கையில கொடுங்க.
இல்லை
ஆ நித்திர முகத்துல ஆளுக்கு இப்போ என்ன செய்கிறனே கிடக்கு.
தீர்த்துங்க கையில கையில வடிவா எடுத்து கொடுங்க. பெரிய துண்டை
காணு காணு காணு
ஆ ஆவா ஆவா சரியா.
பெரிய துண்டை எடுத்து கொடுங்க. தீர்த்துங்க.
என்ன பிள்ளை தாதா? ஆ லிதியா குட்டி காணும் என்ன? ஆதி கொடுக்கணும்.
லிதியாட்ட கையில கொடுங்க தீர்த்தட்டும்.
ஆ இதை தீர்த்துருங்க. ஆத்திக்கு இருக்கா?
ஆதி தீத்துங்க.
அது தீர்த்தட்டும். ஆ ஆ அப்போ அப்போ மாமாவுக்கு தீர்த்து.
ஆத்தி வேணாம் அம்மா.
மாமா இங்கே இருந்து
மாமா மாமா
ம் சரி.
சரி சரி.
ஆ சித்தாரு இது அப்புறம் சித்தாரு.
ம் மாமா தீத்துக்கு மாமா.
ஆஹா.
ஆ
சரி சரி சரி.
ம்
ஆ சித்தாக்கு சித்தப்பா அவள.
சித்தாரு லிதியாக்கு தீத்தாங்க.
அண்டாக்கு என்ன செய்ய போறான்னு
ஆ லிதியா தீத்தாங்க. அப்புறம் நல்லா வட்டி கொடுங்க. வட்டிக்கு நீங்கள் போய் வட்டி கொடுங்க.
தலைகளால விளையாடாதாங்க.
ஆ வட்டி கொடுங்க. அவ கொடுக்கட்டும். இதியா காணுமா?
அவன் கையில கொடுங்க அப்ப என்ன செய்யணும்?
லிதியாவுக்கு வேணாமா? லிதியாவுக்கு
தீத்தாதீங்க.
ஆ காணும் காணும்.
அப்படி சொல்ல வேண்டாமா?
ஓ வேணாம் வேணாம் வேணாம்.
வேண்டாம் வேண்டாம். அப்படி தீத்துங்க. அண்டா இனிப்பாமுங்க.
அண்டா கொடுங்க. இனிப்பாம்மா.
இனிப்பு வேண்டாமா? பிள்ளை அண்டா தீத்துங்க. ஆ சரி தூக்கட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட அம்மாக்கள் வீடு இருந்து டோபினா தான் வந்தாவா. மத்தியானமே வந்துட்டா. மற்றொரு வேற இல்லை, இரவு தானே, நாளைக்கு எல்லாரும் தெரியும் என்ன?
ம் சரி, இப்போ எல்லாரும் வட்டியாச்சா? ரைட். இது அதான் சொன்னது. நான் கேக்கு எல்லாம் கொடுக்க போகிறேன்டா, கொண்டு வரேன்.
படத்துல ஃபேஸ்புக்கில்
ஆ சரியா, கொண்டு வாங்க கொண்டு வாங்க. கை ஆ காலேஜுக்கு. ரைட், பிள்ளை கொண்டு கொடுங்க எல்லாம் கேக்கு.
வேற வாய்ப்பு இல்லை.
பெரிய ஒரு அதிசயம் தானப்பா
ஆ கொடுங்க.
ஆட்டையை போட்டு எங்களுக்கு போகலாம்.
உண்மையிலே. பன்னெண்டு மணிக்கு
ஆ கொடுங்க கொடுங்க, எல்லாம் கொடுங்க. அவையில் எடுப்பினம்மா. அப்படி இப்படி கொடுங்க.
அது அத்தைக்கு.
ஆ கொடுங்க கொடுங்க. ஆ ரைட் ரைட் ரைட்.
ஆ நன்றி. ஆ கமலம். ஆ அது
ஆ ஆத்தியடு ஆத்தியடு. அவ தான் எடுத்து கொடுக்க பார்க்குறா.
அட கடவுளா பாருங்க.
கடவு.
ஆமாம்மா.
ஆ சரி சரி. அவையில் எடுப்பினோம். பிள்ளை பிள்ளைக்கு விளங்கு இல்லையா?
சரியா.
ஆ அப்படிங்க அப்படிங்க. ஆ ரைட்.
ஆ கொடுங்க, அங்கே மாமாட்ட கொடுங்க.
ஆ அப்படிங்க அவ எடுப்பினம்மா.
நான் கேள்வி கேட்டு போட்டி எடுக்கிறேன் எல்லாம்.
ஆ ரைட்டா. அவ தான் ஒன்று எடுத்து விடுவோம்.
கட்டிக்காரு.
சரியா?
டக்குன்னு ஏ
ம் நிதியா கேக் கொடுக்கறது தான் ஒன்று எடுத்து போட்டாங்க.
கேக்கு தள்ள உடனே திருவிழா.
ஆ
கேக் சாப்பிடுவோம்.
சரி, அவன் இந்த கரை இருந்தது. சரி, ஓகே ஓகே. இப்போ இந்த என்ன சா நேரம் இப்போ லிதியா குடிக்கு இந்த பிறந்த நாளுக்கு வந்த என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீர்கள்? என்ன
அவ கதிரையே தரட்டான் பிள்ளைக்கு.
லிதியா குட்டியில் காரியில் இருக்கிறாவா?
ஆ
ஓ
ஆனா உங்களை போயிருக்கு தானே விட்டு உடம்பு.
கதிரை தர மாட்டான்.
அதுதான்.
ஆ போய் போய் போட்டா கதிரை தர மாட்டேன். இந்தா போய்
அந்த கேக்
கேக் இது இடமே கிடக்கு. இந்த இருந்த இடம்
இந்த இருக்குது கொண்டு.
ஆ
இது எடுத்து மாதிரி அவவே கொண்டாந்து தந்தவா சாப்பிட.
ஆ
அவன் முதல்ல சொன்னா தான் பிறந்தாலும் கேக்கு தானே கொடுக்கணும் அவன் எல்லாருக்கும்.
ம்
அவள் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் படிவாக கொடுப்பா. அதை தான் அந்த கேக்கை வந்து ஓ எடுத்து கொடுக்கணுமென்ட்டு எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது.
இப்போ என்ன
கொண்டு வந்து எடுத்து கொடுக்கணும்.
இப்போ என்ன ஒரு ஆள் எழுப்பி விடணும் பிடிச்சா.
ஓ ஓ
ஒரு அனுமுங்க பாப்போம்.
இல்லை, என்ன ஒரு ஆள் பிடிச்சி எழுப்பணும்.
இருந்துட்டா எழும்பிடாது.
டைப் பண்ணிட்டு
இதுதான் அந்த கதிரை இல்லை. என்ன எந்த கதிரை வேணுமா? கதிரை
கேக்கு காணுமா உங்களுக்கு தரட்டேன்.
வாங்க.
மரவள்ளி பொறி வேணுமா?
தூக்கம்
தூக்குறதோ?
சந்தோஷமா இருக்குது இன்றைய தினம்.
பேச்சு போட்டில விட்ட
அப்படித்தான் பிறந்தநாளுக்கு வந்தா இல்லையா லிதியா பாருங்க, சந்தோஷமா இருக்குது இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடுற லிதியாவுக்கு. முதல் முதல் நான் தான் பேஸ் பண்ணியிருக்கேன். நாளைக்கு நீங்க வந்துட்டு கேட்கக்கூடாது யார் பேஸ் பண்ணு லிதியா கேட்டாலும் சொல்ல மாட்டேன். அப்புறம் எல்லாம் அம்மா அப்பா தான் காட்டுவா. ஆனா நான் தான் பேஸ் பண்ணினேன் முதல் முதல் வந்து. என்ன லிதியா இங்க பாருங்க, இங்க இங்க உங்களுக்கு தான். சரி, அப்ப நீங்கள் என்னம்மா உணர்றீங்க இன்றைய தினம் பன்னெண்டு மணிக்கு?
கொஞ்சம் எதிர்பார்க்கல நான்.
எதிர்பார்க்க என்ன பிறந்தா வருமுண்டோ?
இல்ல, நல்லா இருக்கு ஜோக்கா.
நல்லா இருக்கு. இல்ல பன்னெண்டு மணிக்கு நேற்றெல்லாம் நல்லா நித்திரோன்னு இருப்பீங்களே.
ஓ, ஏன் இப்போ நித்திரையான கூட்டி கொண்டு மாட்டாங்கல்ல. ஏஞ்சம்மா வந்து பத்தே முக்கால் மட்டும் பார்த்துக்கணும். இல்லையா குட்டின பிறந்தநாள் கடைசி ஏழு நித்திரை ஆயிட்டு.
அப்ப என்ன விரும்பிய குடிங்க?
ஓ, நீங்க
நான் எங்க பதினொன்று பேர் அறிவு கூப்பிடுறேன்.
ஆ
போகும்போது உங்களுக்கு
நான் இன்னைக்கு இல்லை பன்னெண்டு மணிக்கு நான் கேக்
இதுதான் முதல் தடவை ஒரு சின்ன பிள்ளைக்கு.
சின்ன பிள்ளை அதான் நான் சொல்ல வந்தேன்.
அத முதல் தடவை முக்கியம் இல்ல, அங்க அவ முழிச்சிருக்கிறா.
அதை விட இப்ப
அங்க ஒரு ஆள் பாருங்க,
சின்ன பிள்ளைக்கு இப்போ முதல் தடவை கேக் வேணா நம்ம அவன் செயல்பாடுகளை பற்றி என்ன சொல்ல வரும் பாரு.
உண்மைதான். நான் கொஞ்சம்
இப்ப இந்த நேரம் பாருங்க, இப்போ உண்மையில நம்ம இன்னும் வந்து நிதியா நித்திர கொள்ளவே இல்லை. என்ன நித்திர கொள்ள இல்லை. ஓ
மற்றது வாராக்கள் எல்லாருக்கும் தானே சட்டையை காட்டுறா, செருப்பை காட்டுறா.
ஓ, அங்க கொடுக்குறான்.
அதாவது எங்க அம்மா மாதிரி.
ம்
So, இப்போ
எங்க உங்களுக்கு கேட்க கூட ஆ உஷாரா பாருங்க, இப்படி உஷாரா அடிக்கிறா. இப்போ ஆ ஆடி காட்டுங்க இருக்கா, பிறந்த நாளுக்கு வந்தாங்க இருக்கா. ரைட் ரைட், ஆடி காட்டுங்க. இடுப்பில் கையாடி ஆடிக்கும் கேட்க ஏக்கா
ஆடி காட்டுடா இருக்கா?
கண்ணடிச்சு காட்டிட்டு
கேட்க சாப்பிட்றேன்னா நிற்கிறாப்பா.
எதனாலும் பேக் வச்சு நொறுக்கிறாங்க.
கேக் இல்லாட்டி நித்திரை ஆயிரும்.
ஆ
ஓங்கோ.
நாளைக்கு என்ன ப்ரோக்ராம்?
ஓகே, அப்போ நாளைக்கு அவ கேளுங்க என்ன இல்லை சொல்லுவா பக்கத்துல.
நீங்க தான் சொல்லணும். நாளைக்கு என்ன நடக்க போகுது?
ஸ்பெஷல் நாளைக்கு.
இல்லை, இசைக்குழு இந்த
இசைக்குழு. நாளைக்கு.
நாளைக்கு பிடிச்சா பிடிக்கும், அக்னி பிடிச்சா பிடிக்கும்.
எல்லாரும் உங்களை உசுப்பேத்து நம்மளோட
இல்ல அங்கே நம்பியோட கூட இல்லை.
கூட்டி கொண்டு வாங்க, நாளை மறக்கா கூட்டி கொண்டு வாங்க. கட்டாயம்.
அதான் நாங்க சொன்னாங்க.
இது ஏண்டா இப்போ யாழ்ப்பாணத்திலே பிரபலமா அதான் அக்னின்ற டீம் தான் போய்க்கொண்டு.
ஆ சரி, மறக்காம
அதை விடுவோம். நாங்கள் இப்போ வேண்ட கதையை கேட்போம்.
ஓ
ஓ நல்ல விஷயம்.
கதையில வரணும்.
சொல்லுங்க, நாளைய தினம் என்ன செய்ய போறீங்க? என்ன ஸ்பெஷல்?
நாளைக்கு நாளைக்கோ
ம் சாப்பாடு என்ன முதலாவது?
நான் நான் சொல்ல வைக்கிறேன், கேட்டுட்டேன்.
சரி சொல்லுங்க.
நாளைக்கு நான் என்ன சாப்பாடுன்னு சொன்னா சர்ப்ரைஸா இருக்கட்டுமே, நல்ல டேஸ்டான சாப்பாடு தான்.
ஆ இருக்கு. ஓ
நீங்களா செய்ய போறீங்க?
இல்ல இல்ல, நாங்க செய்ய மாட்டோம்.
அதான்
நாங்க செய்யற டேஸ்டா வராது.
அதான் கேட்டேன்.
டேஸ்டான சாப்பாடுன்னு சொன்னா திரும்ப கேட்குறீங்க.
அப்ப அப்ப கடையில தான் ஓட பண்ண போறீங்க.
அதான்
ம்.
கடையிலையோ என்ன நீங்க?
சமைக்க தெரியாதவங்களாம் அப்படித்தான் கடையில வாங்கணும்.
இல்லை, கடையில என்ன டேஸ்டாக இருக்காது. என்ன வடிவா வீட்டை சமைக்கணும். அப்ப இல்லாட்டி இல்லையா எல்லாரும் வச்சிருங்க, அனு அக்கா
அம்மாடியோ
அதுக்கு மேலே சோறு
பெரிய அக்கா சின்ன அக்கா கூப்பிட்டு சமைக்கணும்.
எல்லாரையும் வச்சுட்டு சேர்ந்து சமைச்சு போட்டு சாப்பிடணும்.
சமைச்சா நல்லா. கடையில் வாங்கினா டேஸ்ட் இருக்காது.
ம்.
நீங்கள் இல்லாட்டி கொமெண்ட்ஸில் பாருங்க, அவங்க கடை சாப்பாடு நல்லா இருக்கும்னு வருது ஒன்று.
ஆமா, அதுக்குதான் நீங்க இப்ப கதைக்கிறீங்க. நாளைக்கு சாப்பாடு எடுத்து அப்படியே பின்னிரம் ஒரு கேக் வெட்டி ஒரு ஃபங்க்ஷனா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
ம்
நல்ல ஃபங்க்ஷன், நிறைய பேர் நிற்பாங்க நாளைக்கு.
ஆ நிறைய பேர்
ஏன்னா எல்லாரும் வந்து இரவுல இப்போ வர கஷ்டம் தானே.
அதான்.
ம்
அப்போ நாங்கள் பக்கத்துல பக்கத்துல இருக்கணும், ஓடி வந்தாச்சு.
சரியான பக்கம்.
ஆனா ஒரு ஒரு வயசு பிறந்தா உண்மையாவே நாங்கள் இப்ப என்னன்னு சொல்றோம், என்ஜாய் பண்ண குறைவுன்னு சொல்லணும்.
அந்த விட.
ஏன்னு சொன்னா லிதியா குட்டி சின்ன ஆள், அப்ப நித்திர கொள்ளுவா அழுவா அழும்பி எங்களுக்கு வெறுத்து போட்டுது ஏண்டா செய்த பண்ண மாதிரி.
ம்
இந்த வருஷம் நாங்கள் ஒன்றுமே செய்யறதில்லை, அவாவே கேக் வெட்டி தீத்துறா, அவாவே எல்லாம் செய்யறேன்.
ம் ம்
அப்ப நல்ல சந்தோஷமா நாளைக்கு என்ஜாய் பண்ணி கொண்டாடுவோம்.
நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து இப்போ லிதியா குட்டியில் ரெண்டாவது பர்த்டே வந்து இரவு நேரம் இருக்கா, எப்படி லிதியா குட்டி இந்த நேரம் வந்து செயல்படுறான்ற பார்ப்போம்ன்றாங்க. தான் மேலே இருக்கா வட்டி உங்களோட பகிர்ந்து கொண்டது. பார்த்தா ஒரு மணி ஆகுது நேரம் லிதியா குட்டி உங்களுக்கு இசைந்து தந்திருக்கிறேன், என்ன இசைந்து தந்திருக்கிறா.
ஓ நல்லா செஞ்சிருந்துருக்கா.
மற்றது வந்து இப்போ எல்லாருக்கும் நாங்கள் சொல்லலை. இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து எல்லாரும் சகோதரங்கள் தான். அப்போ நாங்கள் எல்லாரும் ஏற்கனவே யூடியூப் செய்கிறது தானே என்ன. அப்போ இரவு நேரம் தைச்சலா கேக் வெட்டணும்னா நாங்கள் சொன்னால் நாங்களும் வர்றதா அவையிலும் அறிவினோம். அப்போ எல்லாரும் இப்போ வந்து இந்த இரவு நேரங்களில் இப்போ நாங்கள் கூப்பிடாம இல்லை, அது அழகு இல்லை, இல்லை கூப்பிட்றதுக்கு அழகு இல்லை. அப்போ நாளைக்கு வந்து எல்லாரும் எல்லா சகோதரங்கள் கூடுதலாக வந்து வீடியோ பார்க்குறாங்க, எல்லாரும் வந்து எதிர்பார்ப்பினோம். நாளைக்கு எல்லா சகோதரங்கள் உறவுகள் எல்லாரும் வந்து நின்று நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக லிதியா கூடிய பர்த்டே கொண்டாடுவோம். அப்போ இன்னைக்கு வந்தவங்களுக்கும் நல்ல நன்றியை நாங்கள் சொல்லிக்கொண்டு முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
நன்றி.
மற்றது வந்து அதே ஒரு நன்றி சொல்லுங்க.
இது அப்படி நன்றி சொல்லுங்க எல்லாருக்கும். நன்றி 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 சொல்லுங்க.
சரி.
கொஞ்சம் தேவை. ம் ம்
ம்
ம்
நல்ல அன்பு கூறு.
ஆ சரி. அப்போ லிதியா குட்டிக்கு வந்து நாங்கள் சோட்டா ஒரு ப்ரேயர் ஒன்று பண்ணி தான் இன்றைக்கு முடிச்சுறாங்க. நாளைக்கு மேலே இப்போ நாளைக்கு போடுற வீடியோ வந்து முக்கியமாக பாருங்க. இன்றைக்கு இன்றைக்கு பிள்ளைகளை குறித்து நிறைய தாய் தகப்பன் வந்து பிள்ளைகளை குறித்து கவலைப்படினோம். என்ன அன்றைக்கு ஒரு அம்மாவோட கதை கேட்க சொன்னா என்றால், பிள்ளை வந்து இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு கவலையாம், பிள்ளைய பெத்தாக்களுக்கு வந்து நிறைய கஷ்டம். அப்போ உண்மையில அப்படியான ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்குது நாட்டில். அப்படியான சம்பவங்கள்லாம் கூடுதல் நடந்துட்டு பிள்ளைய பெத்தாக்கள் கூட நிறைய கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்குதுவள். ஸோ அதுக்குரிய நல்ல ஒரு நாளைக்கு ஒரு பிள்ளையை குறித்த ஒரு நல்ல ஒரு விளக்கங்களோட நாளைக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்வோம் உங்களோட. உண்மையில நாளை நாளை அது குறித்த ஒரு கிஃப்ட் நாளைக்கு நான் ஒரு எங்களோட ஃபேமிலியாக லிதியாவுக்கு கொடுக்குற ஒரு கிஃப்ட் வந்து இதுதான். பிள்ளையோட எதிர்காலத்தை குறித்து அப்பா ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்குற நாளைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன். அப்போ மறக்காம பாருங்க.
அப்ப சர்ப்ரைஸ், எனக்கு சர்ப்ரைஸ்.
ஓ சர்ப்ரைஸ், ஓ அப்போ சர்ப்ரைஸாக பாருங்க. இப்போ பிள்ளையோட எதிர்காலம் மேலே எல்லா தாய் தகப்பனும் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் வந்து மேலே பிள்ளைகளோட எதிர்கால வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும். மேலே உண்மையில வந்து நாங்கள் வந்து வாழ்கிற கொள்கிற இருக்கிறது என்ன, எங்களோட பிள்ளைகளோட எதிர்கால வாழ்வு சந்தோஷமாக இருக்கணும்ட்டு அதை அதே போல் வந்து அமையணும்னு நாங்கள் நினைச்சு கொண்டு அப்போ இந்த நேரம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு
சும்மா
நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
முடித்துக் கொள்வோம். அப்போ வேறு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க? இந்த நேரம் வந்து முடித்துக்
ஒன்றும் இல்லை.
செல்லக்குட்டிக்கு ஒரு கிஃப்ட்டும் எல்லாம் நாளைக்கு என்ன?
கொள்வோம். முடித்துக் கொள்வோம்.
என்ன பிரச்சனைனா நேரம் நான் ஜீவா சிரிக்க வலிக்கிட்டுருவாங்க.
ம்
சரி, நேரம் ஆ நேரம் போய்க்கொண்டிருக்குது.
ஆ கலைங்க கலைங்க.
இப்போ ஒரு மணி ஆச்சு. சரி, ஒரு மணி தான் மெனக்கிட்டாச்சு இருந்து சாப்பிட்டு. ஏன்னா நாளைய தினம் நாங்கள் பள்ளிக்கிட்டு வெறும் வேறு ஒரு கூடயே வந்துட்டோம். என்ன அப்படி தான் இருக்கு பாருங்க.
இல்லை, இது லுக்கா இருக்கு.
அப்படி தெரியல வாங்க.
ஆ சரி, ஆ நல்லா இருக்கு.
என்ன சரி, அப்படி தெரியும். அதான்.
சரி, நாளைய தினம் வலிக்கிட்டு வருவோம். அப்போ என்ன நல்லா இருக்கும்? இப்போ நாளைய தினம் வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இதையும் பார்க்குறாங்க.
ஏன் வலிக்கிட்டு ஒன்று வர்றாங்க?
நான் பண்ணல ஸ்பெஷல் தாங்க இல்லையே.
ஆ
இல்லை.
ரைட். அடுத்தது இப்போ பார்க்குற நல்ல உள்ளங்கள் லிதியா குட்டிக்கு
சரி, அப்ப நாங்கள் வீடியோ முடிப்போம்.
ஓ
பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாளைய தினம் நாங்கள் வீடியோ ஒன்று போடுவோம். அவங்கள்ட்ட பிறந்தநாள் முழுமையாக எல்லாரும் சொந்த பந்தம் எல்லாம் வர்றதை எல்லாரையும் பார்க்கலாம்.
கண்டிப்பா.
என்ன ஓகே, பாய் காட்டிட்டு.
லிதியா குட்டிக்கு உண்மையில ஏற்கனவே எங்கேயோ எங்கேயோ நாட்டிலே இருந்தெல்லாம் வந்து உறவுகள் அதிகமான அன்பு செலுத்தி கொண்டே இருக்குது உண்மையில. அது ஒரு எங்களுக்கு அதுதான் இன்னும் ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. அவன் பர்த்டே வந்து கொண்டாடணும் கொள்ளணும் எங்கே எங்கே எந்த எந்த நாட்டில் எல்லா இடத்துலேருந்தும் லிதியா குட்டி அதிகமாக நேசிக்கணும் பிடிச்சிருக்கு நல்லா எல்லாருக்கும்.
கட்டாயம்.
ம்
அது பெரிய ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும். எங்களோட பிள்ளையை நேசித்து எங்களோட உறவு கொண்டு லிதியா குட்டியை பற்றி பேசி நம்ம கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு நன்றியை
பேசுறது சந்தோஷம்.
இப்போ லிதியாவோட பர்த்டேக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னமே என்னன்னு சொல்கிற, இப்போ என்ன உடுப்பாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் எல்லாமே அந்த முன் ஏற்பாடாக எல்லாம் செய்து நிறைய இதுகளெல்லாம் செய்யணும்.
சொல்லிக்கொண்டு அப்போ இந்த நாள் வந்து
ம்
ம் எல்லாருக்கும் ம் அப்போ நாங்கள்
அப்போ அதெல்லாம் உண்மையாகவே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்கும் நன்றி.
மற்றது ஆள் லிதியா உடுப்பு பதினொரு மணிக்கு நல்லா இருக்கு.
எல்லாம் சிரிக்கிறோம் கதைக்கிறதுக்கு.
இல்ல இப்ப லிதியா குட்டி பற்றி ஆள் ஏதாவது சொல்லுவேன். சொல்லுங்க,
ஆனா இந்த சொல்றோம் சொல்றோம்.
சொல்லணும் சொல்லணும் கரெக்டா சொல்லுங்க.
என்ன சொல்றது? மாறி மாறி எல்லாரும்
லிதியாண்ட உடுப்பு எப்படி இருக்கு சொல்லுங்க.
மாறி ஒரு சிரிக்கிறோம்.
மாறி மாறி எல்லாரும் சொல்லிட்டீங்க. என்ன சொல்ல சொல்றீங்க?
சரி.
லிதியா குட்டியா சிரிக்குது.
இதே கொஞ்சியா இதே கூட அம்மா கொஞ்சிரா
லிதியாண்ட உடுப்பு எப்படி இருக்கு சொல்லுங்க.
இந்த நேரம் நாங்கள் அப்படிலாம் சிரிச்சு குதிரையே பக்கத்துல இருந்தாங்க
ஓமோ
சிரிச்சு போதும்.
இருக்குது.
உடுப்பை பற்றி சொல்லல.
இது என்ன குடும்பம் பொறுப்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி சரி, சந்தோஷம்.
ஓகே ஓகே அப்போ சந்தோஷம் உண்மையில. அப்போ நாங்கள் சந்திப்போம்.
என்ன ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய் ஆட்டிடுங்க.
பாய்.
பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய்.